ஓம் திரோணி நம ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்யம் ம் திரணி சூர்யம் திரணி நம ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரணி சூர்யம் திரணி சூர்யம் ம் திரணி நம ஓம் திரோணி சூர்ய ஓம் திரணி சூர்யம் திரணி சூர்யம் திரோணி சூர்ய ஓம் திரோணி சூர்யம் ஓம் திரோணி சூர்ய ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய ஓம் திரோணி சூர்யம் திரோணி சூர்ய ஓம் திரோணி சூர்ய ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரணி சூர்யம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்யம் திரணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி நம ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரணி நம ஓம் திரோணி நம ஓம் திரோணி நம ஓம் திரோணி நம મ દ્રોણીસૂર્યાય નમ ઓમ દ્રોણીસૂર્યાય નમ ઓમ દ્રોણીસૂર્યાય નમ ઈમ દ્રોણીસૂર્યાય નમ ઓમ દ્રોણીસૂર્યાય નમ ઓમ દ્રોણીસૂર્યાય નમ ઈમ દ્રોણીસૂર્યાય નમ ઈમ દ્રોણીસૂર્યાય નમ ઈમ દ્રોણીસૂર્યાય નમ ஓம் திரணி சூர்ய ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய ஓம் திரணி சூர்யம் திரணி சூர்ய ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்யம் திரணி சூர்யம் ம் திரணி சூர்ய ஓம் திரோணி சூர்ய ஓம் திரணி சூர்யம் திரணி சூர்யம் திரோணி சூர்யம் ஓம் திரோணி சூர்யம் ஓம் திரணி சூர்யம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய நம ઓમ દ્રોણી સૂર્યાય નમ ઓમ દ્રોણી સૂર્યાય નમ ઓમ દ્રોણી સૂર્યાય નમ ઓમ દ્રોણી સૂર્યાય નમઃ દ્રોણી સૂર્યાય નમ ઓમ દ્રોણી સૂર્યાય નમ ઓમ દ્રોણી નમ ஓம் திரோணி சூர்யம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்யம் ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரணி சூர்யம் ஓம் திரோணி சூர்யம் தோணி சூர்யம் ஓம் திரோணி சூர்ய ஓம் திரணி சூர்ய ஓம் திரணி சூர்யம் திரணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்யம் திரணி சூர்யம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய நம ம்ோணி சூர்யம் திரோணி சூர்யம் திரணி சூர்யம் திரோணி சூர்யம் திரோணி சூர்யம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய நம ஓம் திரோணி சூர்ய ஓம் திரணி சூர்ய நம ૃણી સૂર્યાય નમ ઓમ દ્રોણી સૂર્યાય નમ ઓમ દ્રોણી સૂર્યાય નમ ઓમ દ્રોણી સૂર્યાય નમ ઓમ દ્રોણી સૂર્યાય નમ ઈમ દ્રોણી સૂર્યાય નમ ઓમ દ્રોણી સૂર્યાય નમ